பேர் வந்து அல்லாஹ்வுடைய ரசூல் வைக்கல, சூறாக்களுக்கு பேர் சில சூறாக்களுக்கு தான் வச்சிருக்கிறாங்க. அதுல அவங்களா வைக்கும் போது ஏதாவது வார்த்தைகளை வச்சு தான் வைப்பாங்க. அதனால இத சில Quran உடைய தலைப்புல வந்து லஹப் என்று பெயர் போட்டிருப்பாங்க. சில பகுதிகளில் அச்சிடக்கூடிய Quran ல வந்து மசத் என்று போட்டிருப்பார்கள். ரெண்டுமே இதனுடைய பெயர் தான். பேருங்கிற ஒரு அடையாளத்துக்கு தானே. அப்ப இது நூத்தி பதினொன்னாவது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு நிறைய சிறப்புக்குரிய ஒரு அத்தியாயம். இது குல்ஹுவல்லா சூரா மாதிரி, ஃபலக் நாசு மாதிரி எல்லாம் இதை பயங்கரமா சிலாகிச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணுமே சொல்லல. அப்படி சிறப்பா நான் சொல்லல. இந்த சூறாவை பத்தி இது ரொம்ப சிறந்த அத்தியாயம் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு Hadhees தேடி பார்த்தா கூட உங்களுக்கு கிடைக்காது. அதோ கண்டுகொள்ளாம விட்ட மாதிரி தெரியும் பாத்தீங்கன்னா. அப்படி ஒரு சூறாவா இருந்தாலும் Quran இறை வேதம் தான் என்பதை இன்றைய உலகத்துல நிரூபிக்கக்கூடிய ஒரு சூறா இது. இன்றைய நம்ம வாழுகிற இந்த உலகத்துல, இந்த நவீன யுகத்துல வந்து இது அல்லாஹ்வுடைய வேதம் தான், இது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொந்தமா கற்பனை பண்ணது இல்ல அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் யாராவது உங்கள்கிட்ட கேட்டா இதை தூக்கி போட்டு ஆர்குமெண்ட் பண்ணி என்ன செய்ய முடியும்? அவர்கள் இது இறைவனுடைய வார்த்தை தான் என்று நம்ப வைக்க முடியும். அந்த சிறப்புக்குரிய அத்தியாயம் இது. நீங்க பார்த்தா ஒரு ஏதோ ஒரு மனுஷனை பத்தி பேசுற மாதிரி மானட்டம் பார்த்தா தெரியும். ஆனால் இதில் ஆழமாக நம்ம சிந்திக்கக்கூடிய நேரத்தில் Islam உண்மையான மார்க்கங்கிறதனுடைய ப்ரூஃபுகள்ல, இன்னைக்கு கைவசம் வச்சுக்கிற ப்ரூஃபுகள்ல இது ஒரு பெரிய ப்ரூஃபாக இருக்கிறது. அதற்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த அத்தியாயத்தினுடைய பின்னணி என்ன, எப்ப இறங்குனது, வரலாறு என்ன, அர்த்தம் என்ன, அதுகளை பார்த்துட்டு இது எப்படி இந்த இருபதாம் நூற்றாண்டுல வந்து இறை வேதம் என்பதையும் உண்மையான மார்க்கம் என்பதையும் நிரூபிக்கிறதுக்கு உதவுது என்பதை கடைசியா பார்க்குவோம். இந்த அத்தியாயம் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மக்கா வாழ்க்கையில் அருளப்பட்டது என்பதற்கு தெளிவான ஆதாரம் உள்ள ஒரு அத்தியாயம். ரொம்ப கம்மியானதுக்கு தான் ஆதாரம் கிடைக்கும். அவங்களா சும்மா மக்கி மதீனான்னு போட்டுக்குவாங்க. Quran எடுத்துக்கிட்டீங்கன்னா இது மக்காவில் அருளப்பட்டது, இது மதீனாவில் அருளப்பட்டதுன்னு நிறைய அத்தியாயங்களுக்கு போட்டிருப்பாங்க. அதுல வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு ஆதாரம்லாம் கிடையாது, சும்மா அவங்களா எழுதி வச்சுக்கிறாங்க. மூலப்பிரதியிலும் இது கிடையாது. ஆனால் இந்த லஹபு சுராவை பொறுத்த வரைக்கும் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கும் பொழுதுதான் அருளப்பட்டது என்பதற்கு அந்த அத்தியாயத்தில் படிச்சு பார்த்தாலே விளங்கும். அதனுடைய பின்னணிகளும் புகாரி உள்பட பல நூல்கள்ல வந்து இது எப்ப அருளப்பட்டுச்சு என்று சொல்லப்பட்டிருக்கிறதுனால இது மக்காவில் தான் அருளப்பட்டது. இந்த லஹபு சூரா, மசது சூரா, நூத்தி பதினொன்னாவது சூரா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மக்கா வாழ்க்கையில் அருளப்பட்டது. மக்கா வாழ்க்கையில் என்று சொல்வதை விடவும் கூட இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால் மக்கா வாழ்க்கையில முதல் வருஷத்திலே வந்த சூறாக்கள் இது அடங்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வாழ்க்கைங்கிறது பதிமூணு வருஷம் இல்ல, அந்த பதிமூணு வருஷத்துல எப்பங்கிறது கூட நம்ம சொல்ல முடியும். இது ஸ்டார்டிங்ல வந்த அத்தியாயங்கள்ல உள்ளது. ரசூலுல்லாஹ் நபி ஆன உடனே ஆரம்ப கட்டத்தில் அருளப்பட்ட அத்தியாயங்கள் வசனங்கள் பட்டியல் போட்டீங்கன்னா அதுல இந்த அத்தியாயத்துக்கு இடம் இருக்கிறது என்பதற்கும் Hadhees கள்ல சான்று இருக்கிறது. அதுல உள்ள ஒரு சான்று என்ன என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரா ஆயிடுறாங்க. இக்ராங்கிற அந்த அத்தியாயம் அருளப்பட்ட உடனே, அலக் தொண்ணூத்தி ஆறாவது சூரா அருளப்பட்ட உடனே அவங்க அல்லாஹ்வுடைய தூதர்னு அப்பாயின்மெண்ட் ஆயிடுறாங்க, நியமிச்சிடுறாங்க. நியமிச்ச உடனே அவங்களுக்கு எந்த ஒரு டியூட்டியும் அல்லாஹ் கொடுக்கல. நீ ஓதுன்னு அல்லாஹ் சொன்னான். அதாவது நீ விளங்கிக்க அல்லாஹ். அவங்களுக்கு உள்ள ஆர்டர் என்னன்னு கேட்டா அடுத்த ஆளுக்கு சொல்லுங்கிற ஆர்டர் முத வரல, இக்ரான்னு தான் வந்துச்சு. நீ விளங்கிக்க, நீ புரிஞ்சிக்க, உன்னை படைச்ச இறைவனை நீ அறிந்து கொள் என்றுதான் அந்த சூறாவை ஆரம்பிக்கும். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்த உமது இறைவனின் பெயரால் சொல்லு அப்படின்னு சொல்லி தான் அது ஆரம்பிக்கும். நீ சொல்லு, நீ ஓது, நீ தெரிஞ்சிக்க, நீ புரிஞ்சிக்கங்கிற கருத்தில் தான் அது அருளப்படுகிறது. அருளப்பட்ட உடனே அவங்க பயந்து போய் வீட்டுல வந்து போத்திக்கிட்டு படுத்துறாங்க. என்னன்னு விளங்கல, நம்ம எதையும் பார்த்து பயந்துட்டோமோ, யாரோ ஒரு இந்த பேய் பிசாசெல்லாம் இருக்குன்னு அந்த காலத்தை நம்பியிருப்பாங்கல்ல, அது மாதிரியாகத்தான் அவர் ஆரம்பத்தில் நினைக்கிறாங்க. என்னமோ கோளாறு போல இருக்கு, எதையும் பார்த்து நம்ம பயந்துட்டோம் அப்படின்னு நினைத்து வந்து படுத்துக் கொள்றாங்க. அப்புறம் போத்தி விட சொல்றாங்க, ஹதிஜா நாயகி ஆறுதல் சொல்றாங்க. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச சம்பவங்கள். இப்படி இருக்கிற நேரத்தில் அல்லாஹ்ட்ட இருந்து ஃபர்ஸ்ட் ஆர்டர் வருது, பிரச்சாரம் செய்கிற ஆர்டர் ஃபர்ஸ்ட் ஆர்டர். என்ன ஆர்டர் தெரியுமா? அன்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன். முதல் உத்தரவு இதுதான். அதாவது முதல்ல நீ ஓதுன்னு சொல்லி சொன்னான். அதுக்கப்புறம் முஸம்மில் சூரா இறங்குனுச்சு, நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே. அதுல கூட என்ன வரும்னு சொன்னா எழுந்து எச்சரிக்கை செய்யுன்னு வரும். யாருக்கு எச்சரிக்கைன்னு விவரம் இருக்காது. அதுல அல்லாஹ் என்ன செய்யலாம், ஃபர்ஸ்ட் எச்சரிக்கை அன்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன், உன்னுடைய நெருங்கிய சொந்தக்காரர்களுக்கு முதலில் எச்சரிக்கை செய் அப்படின்னு ஒரு வசனம் வருது. எப்ப இந்த நபியான பிறகு வரக்கூடிய முதல் ஆர்டர், அவங்களுக்கு மக்களுக்கு பிரச்சாரம் செய்யுமாறு வந்த ஃபர்ஸ்ட் கட்டளை இது. இந்த புகாரில நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபது, புகாரியில நாலாயிரத்தி எழுநூத்தி நாலு ஏழு ஏழு சைபர் இந்த நம்பர்ல நீங்க எடுத்து பார்த்தா இந்த Hadhees ஐ நீங்கள் Tamil ல பார்த்துக் கொள்ளலாம். அதுல என்ன வருதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஸலத் வ அன்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன், வ அன்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன் என்ற வசனம் இறங்கிய பொழுது, அதாவது உமது சொந்தக்காரங்களுக்கு எச்சரிக்கை பண்ணுங்கிற வசனம் இறங்கிய பொழுது, சைதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல சஃபா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபா என்ற குன்றின் மீது ஏறினார்கள். மக்காவுல சஃபா என்று ஒரு குன்று இருக்கிறது, மர்வா என்று ஒரு குன்று இருக்கிறது. இருக்கிறது என்று சொல்வதை இருந்ததுன்னு சொல்லணும். ஏன்னா நீங்க போனா பார்க்க இயலாது, எல்லாம் கவர் பண்ணி விட்டான். அந்த காலத்துல சும்மா குன்றாவே இருக்கும். அந்த கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எல்லாம் மலை மலையாகவே இருக்கும், குன்று குன்றாகவே இருக்கும். இப்ப எல்லாம் ஏசி பண்ணி ரெண்டையும் கவர் பண்ணி என்ன பண்ணி விட்டாங்க, சவாபும் மர்வா கடையில அப்படி ஒரு குன்று இருக்குதான்னு தெரியாத அளவுக்கு ஆக்கி விட்டாங்க. இருந்ததுன்னு வச்சுக்கலாம், வணங்குதா. இப்ப அந்த இடத்துக்கு தான் ஓடி போய்கிட்டு இருக்காங்க. சபா என்பது ஒரு குன்று, குன்றுனா சின்ன மலை, பெரிய மலையை மலைன்னு சொல்லுவாங்க. மலையில சின்னதா இருந்தா குன்றுமாங்க. அப்ப சஃபா என்ற குன்றின் மீது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறினார்கள். சஃபாங்கிற ஊருக்குள்ள இருக்கிறது. ஊருக்குள்ள இருக்குங்கிற என்ன ஆதாரம்னு கேட்டா, ஃபஜால யுனாதி, அதுல ஏறிக்கொண்டு பிரகடனம் செய்த அழைத்தார்கள். பிரகடனம் செய்யறாங்க. என்ன பிரகடனம் செய்யறாங்கன்னா, யா பனி ஃபஹர், ஃபஹருடைய சந்ததிகளே, இதெல்லாம் உங்களுடைய சொந்தக்கார உறவினர்கள். இதுல இருந்து விளங்கிக்கலாம் ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தையில இருந்த ஃபஹருங்கிறவர் இவங்க வகைராவில் உள்ள ஆள், குறைஷில் உள்ள ஒரு ஆள்னு விளங்குது. ஃபஹர்னா அல்லாஹ் சொன்னா சொந்தக்காரங்களை எச்சரிக்கை பண்ணுண்டு, நெருங்கிய சொந்தக்காரங்களை எச்சரிக்கை பண்ணுங்கிறான். அல்லாஹ்வுடைய ரசூல் கேட்டு உடனே என்ன செய்யறாங்க, அந்த குன்றுல ஏறிக்கொண்டு அங்கேருந்து கூப்பிட்டா ஊருக்கெல்லாம் விளங்குது. அப்ப ஊருக்கு உள்ளதான் அந்த குன்று இருந்திருக்கிறது. ஊருக்கு வெளியே தானே பெரும்பாலும் மலை குன்றுகள்லாம் இருக்கும். இது அப்படி இல்லை, ஊருக்கு உள்ளே நடுவுல இருக்குது. அது சின்ன ஒரு மேடு. அதுல ஏறி கொண்டு சொன்னார்கள், யா பனி ஃபஹர், ஃபஹருடைய மக்களே. அது ஒரு கோத்திரம் இருந்திருக்கு, உட்பிரிவு. அதே மாதிரி யா பனி அதி, அதியுடைய மக்களே, அதின்னு ஒருத்தர் இருந்திருக்கிறாரு இவங்களுக்கு முந்தி உள்ள ஆட்கள்ல. அந்த வகையறாவுல அந்த ஒரு கோத்திரம் அப்படி இருப்பாங்கல்ல, இன்னார் வகையரா இன்னார் வகையரா வாங்கங்கிறாங்க. லிபுத்தூனி குறைஷி, குறைஷிகள்ல உள்ள இன்னும் பல உட்பிரிவுகளை சொல்லி கூப்பிடுறாங்க. ஃபஹர் மக்களே, அதி மக்களே, இன்னார் மக்களே, இன்னார் குடும்பத்தார்களே அப்படின்னு சொல்லி அங்க யாரெல்லாம் பெருமுகர்களா இருப்பார்களோ அவங்க பேரை சொல்லி அவங்க முப்பாட்டனை சொல்லி எல்லாரையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு வாங்கங்கிறாங்க. அங்கேருந்து அழைச்சி மைக் இல்ல, ஸ்பீக்கர் இல்ல, அழைச்சாங்க, மக்கள்லாம் வந்தாங்கன்னு சொன்னா அதுல என்ன விளங்குது? ஊருக்குள்ள இருந்து விளங்குது. அதுல அழைச்சா விளங்கிறேன், ஊருக்கெல்லாம் விளங்கிறேன். ஆனா அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கும் டிஃபரெண்ட் இருக்கிறது. இந்த காலத்துல அந்த மாதிரி போய் ஒரு சின்ன குன்றுல ஏறி கொண்டு நீங்க அழைச்சால் விளங்காது. ஏன்னு நம்ம வந்து இரைச்சல் யுகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம வாழ்கிற இந்த காலத்துல வந்து நம்மளே நம்ம பழகி போயிட்டுனா உங்களுக்கு தெரியல. இப்பவும் இந்த இடத்துல இரைச்சல் இருந்துகிட்டு இருக்கிறது. இந்த இடத்துல எல்லாம் வந்து கார் போற சத்தம், அந்த சத்தம் எல்லாம் சேர்ந்து சின்ன சத்தங்களை அமுக்கி பெரிய சத்தம் கேட்கிற அளவுல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த காலத்துல ஒண்ணுமே கிடையாது, மாட்டு வண்டி கூட கிடையாது, மணல், ஒட்டகம் போனாலும் சத்தம் கேட்காது. அந்த மாதிரி ஒரு டோட்டல் உலகமே அமைதியா இருக்கிற நேரத்துல சத்தங்க வீட்டுல ரேடியா இருக்காது, TV இருக்காது. இப்ப நம்ம என்னத்தை போட்டு மேடையில் என்னன்னு கத்துனாலும் அவன் வீட்டு ரேடியோ சத்தம் அதை விட பெருசா இருக்கும்ல, என் வீட்டுக்கு வழங்காது. அவன் வீட்டுல TV வால்யூம் அதோட கூட வச்சிருப்பான். நம்ம என்னத்தை கத்துனாலும் அவனுக்கு போய் சென்றடையாது. அவங்க காலத்துல ரேடியோ இல்ல, TV இல்ல, சும்மா உட்காந்துருப்பாங்க. லேசா ஒரு நாய் குறைச்சா கூட அவங்களுக்கு வந்து தெரிஞ்சு போயிடும், ஏ என்னமோ சத்தம் கேக்குது, எவனோ வர்றாங்கன்னு தெரிஞ்சு போயிடும். அதனால அந்த குன்றுல ஏறி அழைச்சோன்னா எல்லாருக்கும் விளங்கிருச்சு. அந்த அளவுக்கு அந்த காலத்தை நீங்க கவனிக்கணும். அந்த காலத்துக்கு பின்னோக்கி போகாமல் இது எப்படி மலை குன்றுல ஏறி பேசினா எப்படி ஊருக்கெல்லாம் தெரியும்னு கேட்கக்கூடாது. அந்த மக்களுடைய காது இந்த மாதிரியான மோசமான சத்தத்துக்கு பழகாததுனால அது கூட ஷார்ப்பா இருந்துச்சு. நமக்கு மரத்து போச்சு, கேட்டு கேட்டு அது பத்தாம காதுக்குள்ள திணிச்சுக்கிட்டு வேற கேட்கிறோமா. நமக்கெல்லாம் வந்து சின்ன சத்தங்கள் வழங்காது, தூரத்துல இருந்து கேட்கறது பத்தாம காதுக்குள்ள ஒரு அமைக்கிட்டு கேட்டு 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 அதனுடைய கிரகிக்கிற தன்மை வந்து குறைஞ்சு போச்சு. இன்னைக்கு அன்னைக்கு இருக்கிற கிரகிக்கிற தன்மை இன்னைக்கு கிடையாது கண்டிப்பா. அது ஒரு காரணம். நம்ம காதுக்கெல்லாம் பயங்கரமா சத்தம் போட்டா தான் விளங்கும். இன்னும் நம்மளுடைய பேரம் பேத்திகளுடைய காலத்துல இன்னும் மோசமா போயிடும், கடுமையா கத்தணும், அப்பதான் வழங்குங்கிற அளவுக்கு ஆயிரும். அதனால அந்த காலத்தினுடைய அந்த சார்பு, அந்த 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 காலத்தினுடைய அமைதி, கிராமிய சூழ்நிலை, பரபரப்புக்கு எந்த சந்தை இல்ல, கடை இல்ல, என்னைக்காவது வாரத்துல ஒரு நாள் சந்தை கடைன்னு கூடுவாங்க, எந்த எரிச்சலும் இருக்காது. அப்படி ஒரு யுகத்துல வாழ்ந்ததுனால பதினாலு நூற்றாண்டுக்கு முந்தி இப்படி போயிட வேண்டியதான். அப்ப கூப்பிட்ட உடனே நினைஞ்சாங்கன்னா ஹத்தஜித்தமாவு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரும் வாங்கன்னு கூப்பிடுறாங்க. குரலை வச்சு முகமது கூப்பிடுறாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே எல்லாரும் வந்துட்டாங்க. எல்லாம் சொந்தக்காரங்க, என்ன முக்கியமான குடும்பத்து பேர்லாம் சொல்லி கூப்பிடுறாரு, என்ன ஒரு மேட்டரா இருக்கும்னு சொல்லி எல்லாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டுக்கு வந்து சேர்ந்து விட்டார்கள். எந்த அளவுக்கு சேர்ந்தாங்க என்று சொன்னா அந்த புகார்ல அந்த Hadhees ல வருது, ஃபஜஅல ரஜுலு இதாலம் யஸ்ததி அன் யஹ்ருஜ அர்சல ரசூலன், தனக்கு வர முடியவில்லை என்று சொன்னால் அந்த குறைஷ் கூட்டத்தில் ஒரு பிரதிநிதியாவது அனுப்பி வைக்கும் அளவுக்கு வந்து சேர்ந்தார்கள். ஏன்னா இப்படி ஒண்ணு இவர் வந்து ஒரு நாள் கூப்பிட்டதில்லை, நாற்பது வருஷமா பாக்குறாங்க, இந்த மாதிரி ஒரு டிக்ளேர் பண்றது வாங்கன்னு கத்துறதுலாம் இல்ல. இவர் இந்த நாணய நம்பிக்கையெல்லாம் இருந்த ஒரு ஆள் வந்து திடீர்னு ஒரு நாள் மேடையில ஏறிக்கிட்டு இன்னொரு வாங்க, சின்ன அப்பாலாம் வாங்க, பெரியப்பா பிள்ளைங்களாம் வாங்க இப்படின்னு கூப்பிட்டாங்கன்னு சொன்னா என்ன மேட்டு வழங்கல எல்லாத்தையும் கூப்பிடுறாரு, எனக்கு முடியல நீ போயிட்டு வாப்பா இப்படி அனுப்பி வச்சிருவாங்க. தான் வருவாங்க, இல்லைன்னா தன்னுடைய குடும்பத்தில் ஒருவரை அனுப்பி வைக்காத ஒருத்தரும் இருக்கவில்லையா. அந்த Hadhees ல வருது, ஜஅல ரஜுலு இதாலம் யஸ்ததி அன் யஹ்ருஜ, அவருக்கு ஒரு மனிதருக்கு வர முடியவில்லை என்று சொன்னால் அர்சல ரசூலன், ஒரு தூதரையாச்சும் அனுப்பி வச்சிருந்தார். அந்த அளவுக்கு சொந்தக்காரங்க யாரும் மிஸ் இல்ல. நபர் வேண்டாம் மிஸ் ஆயிருக்கலாம், குலம் மிஸ் ஆகல. எல்லா குலத்திலிருந்து ஒரு ஆள் ரெண்டு ஆள் நினைச்சிட்டாங்க வந்து சேர்ந்துட்டாங்க சொந்தக்காரங்கல்ல. இல்ல எழுந்துரம் ஆகுவ என்ன மேற்றுன்னு தெரிஞ்சு கொள்வதற்காக வேண்டி கூடிவிட்டார்கள். ஃபஜா அபூ லஹபின், அப்ப அபூ லஹபும் வந்து விட்டான். அதுல அபூ லஹபுங்கிற யாருடைய பேர்ல இந்த சூரா பேசிக்கிறோமோ அபூ லஹப் என்பவனும் அந்த கூட்டத்துக்கு வந்தான். குறைசும் குறைசு கூட்டம் எல்லாம் வந்தது. வந்தவனு ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அர ஐத்துக்கும் லவ் அக்பர்துக்கும் அன்ன கைலம் பில் வாதி துரீது அன் தகீர் அலைக்கும் அகுன்தும் முசத்திகிய கேக்குறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, இந்த பள்ளத்தாக்கில் என்ன குன்று இருக்குது, அங்கிட்டு பள்ளத்தாக்கு இருக்குது, இந்த பள்ளத்தாக்கில் இருந்து ஒரு குதிரை படை உங்கள் மீது திடீர் தாக்குதல் நடத்துவதற்காக வர இருக்கிறது என்று நான் சொன்னால் அதை உண்மை என்று நீங்கள் நம்புவீர்களா கேக்குறாங்க. நேரடியா செய்திக்கு வராம அழகா அவங்களை வென்றெடுக்கிற மாதிரி சைக்காலஜிக்கல் அடிக்கிறாங்க. அதுல என்ன இருக்குன்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் ஒரு நாணயத்தை நிரூபிக்கிறாங்க அல்லாஹ்வுடைய ரசூல். ஃபர்ஸ்ட் என்ன செய்யல, செய்தியை சொல்லாம என்னுடைய நாணயம் எப்படிப்பட்டது, நீயே மறுக்க முடியாத அளவுக்கு என்னுடைய நாணயம் உயர்ந்தது, நான் சொன்னா நீ மறுக்க மாட்டேன், நாற்பது வருஷம் இப்படி வாழ்ந்து காட்டியிருக்கிறேன், அவ்வளவு பரிசுத்த வாழ்க்கை, நான் சொன்னா பொய் இல்லைன்னு சொல்லுவப்பா. அந்த நாணயத்தை முதல், அதாவது பிரச்சாரத்திற்கு முன்னாடி ஒரு மனிதன் வந்து தன்னுடைய நேர்மையையும் நாணயத்தையும் நிரூபிக்கணும். அதான் எடுபடும். ஸ்டார்டிங் எப்படி வருதுன்னு பாத்தீங்களா? எச்சரிக்கை பண்ண எச்சரிக்கை பண்ண வேண்டியதானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை பண்ணல, நீங்க இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, நான் இந்த இடத்துல நின்று சொல்றேன், பின்னாடி படம் ஒண்ணு வந்துகிட்டு இருக்கு, அட்டாக் பண்ண போறாங்க, நம்புவியா? நீங்க சொன்னா நம்புவாங்க. என்னைக்கு போய் சொன்னீங்க? நீங்க என்னைக்கு போய் சொன்னீங்க? நாங்க போய் வெரிஃபை பண்ணி பார்க்கணும்னு சொல்ல மாட்டோம். நீங்க பார்த்துட்டு வர்றோம், நாங்க ரெண்டு நாள் அனுப்பி விசாரிச்சுட்டு வர்றோம்லாம் சொல்ல மாட்டோம். அவங்க சொல்றாங்க பதிலு. அப்ப ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, காலு அவங்க சொல்றாங்க, நாம் கண்டிப்பா நம்புவோம். மா ஜர்ரப்னா அலைக்க இல்லா சிதுகா, உண்மை உண்மை சொல்பவராகவே தவிர நாங்கள் அனுபவத்தில் கண்டது இல்லையே, உண்மையை தவிர வேற ஒன்றும் பேசி நாங்கள் அறிந்தது இல்லையே. என்னைக்காவது நீ ஒரு நாற்பது வருஷத்துல பொய் சொல்லியிருந்தேன்னு சொன்னா இது ரெண்டாவது பொய்ன்றாவது நாங்க நினைக்குவோம். நீ தான் ஒரு பொய் கூட சொல்லலையப்பா, ஒரு பொய்யும் சொல்லாத ஒரு ஆளு இதை சொன்னீங்கன்னு சொன்னா நாங்க ஏன் போய் உறுதிப்படுத்த போறோம், கண்டிப்பா நம்புவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுல இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கேரக்டருடைய சுத்தம் எவனுக்கு முடியாது. எந்த தாய்க்கும் எந்த பிரச்சாரத்தை பிரச்சாரனுக்கும் எந்த சாமியாருக்கும் எந்த ரிஷிக்கும் எந்த மகானுக்கும் தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை சொல்லி பிரச்சாரம் பண்ண முடியுமானா முடியாது. நான் என் கடந்த கால வாழ்க்கை சொன்னா நீ சினிமாக்கு வந்து என்ன கேட்பான், என்னோட சினிமா பார்த்து இருப்பான்ல, என்னோட அது எங்களோட சேர்ந்து தெரியாதுன்னு கேட்பான்ல, எனக்கு சொல்ல இயலுமா, உங்களுக்கு சொல்ல இயலுமா, யாருக்கா சொல்ல இயலுமா? ஒவ்வொரு மனிதனுக்கும் கடந்த காலம் சுத்தமா இருக்காது. யாரா இருந்தாலும் தப்பு செஞ்சிருப்போம், கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சிருப்போம், கூட செஞ்சிருப்போம், டிஃபரெண்ட் இருக்குமே தவிர தப்பே நான் செய்யலன்னு ஒருத்தன் வந்து நாக்கில் பல்லு போட்டு பேச இயலுமா? அப்படி ஒருத்தன் கூட உலகத்துல கிடையாது. அதுதான் என்ன சொல்லி வச்சுக்கிறாங்க, பழமொழி நதி மூலமும் ரிஷி மூலமும் பார்க்காதங்கிறாங்க. பழமொழி சொல்றாங்க, நதி வந்தா குளிச்சுட்டு போகணும், அது மூலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா சாக்கடை பண்டி பழையெல்லாம் கலந்து வரும். அங்க மலம் கழிச்சிருப்பான் ஒருத்தன், அதுக்கு எங்கிட்ட போனா கக்கூசில ஒருத்தர் இருந்திருப்பான், அதுக்குன்னு ஒருத்தன் ஒண்ணு கடிச்சு விட்டுருப்பான், அதுக்கு எரும மாட்டை கழுவுவாங்க. இதெல்லாம் என்னென்னலாம் கலந்து வருதுன்னு ஆராய்ச்சி பண்ணா நதியில குளிக்க இயலாது. நதியில ஆறு, நதின்னா நதி இடத்துல வந்து போய் குளிச்சுட்டு போகணுமே தவிர இதுக்கு மூலம் என்ன, இதுக்கு முந்தி என்ன எங்க இருக்குது, இதுக்கு முந்தி திருவாரூர்ல என்ன பண்ணாங்க, கும்பகோணத்துல என்ன பண்ணாங்க, தஞ்சாவூர்ல என்ன பண்ணாங்க, இந்த தண்ணிலன்னு பார்த்தா அப்புறம் இறங்க இயலாது ஆத்துல. ஆத்துக்கு மூலம் பார்க்காத, நதிக்கு என்ன செய்யக்கூடாது, மூலம் பார்க்க கூடாதுங்கிறான். அது ஓகே தான். ஆனா ரிஷிக்கு மூலம் பார்க்க கூடாது. மகானுக்கு ஒருத்தர் ரிஷினா மகான், ஒருத்தர் மகான் சொல்லிட்டாருன்னா இப்ப என்ன சொல்றாருன்னு பார்க்கணுமே தவிர நேத்து என்னன்னு பாத்துறாங்க. எந்த மகானுக்கும் உருப்படியான பழைய காலத்திற்கா இருக்காது.